அனைவருக்கும் வணக்கம். லா ஆஃப் ஒன் பதிவோட கமெண்ட்ஸில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு தொடர்ந்து நம்ம பதில்களை பார்த்துட்ருக்கோம். கீழே டைம் ஸ்டாம்ப் செக்ஷனில் எல்லா கொஷின்ஸும் நீங்கள் தனித்தனியாக பார்க்கலாம். ஸோ எந்த கொஷின்ஸ்க்கு உங்களுக்கு ஆன்சர்ஸ் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். லா ஆஃப் ஒன் இந்த போலரைசேஷன் அப்படிங்கிறதுல இதை ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறீங்க அப்படின்னா இதை பற்றி சுருக்கமாக இப்போ பார்த்துடலாம். இது உங்களுக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னா நீங்கள் இந்த போர்ஷனை ஸ்கிப் பண்ணிவிட்டு டைம் ஸ்டாம்பில் அடுத்த செக்ஷனுக்கு போகலாம். லா ஆஃப் ஒன் படி இப்போ பூமியில் நம்ம எல்லாரும் மனித ரூபத்தில் இருக்கிறது தேர்ட் டென்சிட்டி ஆஃப் கான்ஷியஸ்னஸ்ல இருக்கும். இங்கேருந்து நம்ம மாற்றம் அடைஞ்சி அடுத்தது ஃபோர்த் டென்சிட்டி ஆஃப் கான்ஷியஸ்னஸ்க்கு விரைவில் போக போகிறோம். இந்த தேர்ட் டென்சிட்டியிலிருந்து நம்ம ஃபோர்த் டென்சிட்டிக்கு போகணும் அப்படின்னா நம்ம கற்க வேண்டிய அந்த விஷயம் எது அப்படின்னு கேட்டால் அன்பு, லவ். இந்த அன்புன்ற விஷயத்த நம்ம கற்றுக்கிறதுக்கு நமக்கு ரெண்டு சாய்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று பாசிட்டிவ் பொலாரிட்டி, அதாவது மற்றவங்க மேலே நம்ம அன்பு செலுத்துறதும் மற்றவங்க நம்ம மேலே செலுத்துகிற அன்பு, இது ரெண்டையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம முன்னேறது. ரெண்டாவது நெகட்டிவ் பொலாரிட்டி, நம்ம நம்ம மேலேயே வச்சிருக்க அந்த அன்பை உணர்ந்து அதுலேருந்து நமக்கு அடையிற மாற்றம். இதன் மூலியமாக ஃபோர்த் டென்சிட்டிக்கு நம்ம பாஸ் ஆகி போகலாம். லா ஆஃப் ஒன் படி பாசிட்டிவ் பொலாரிட்டி நல்லது, நெகட்டிவ் பொலாரிட்டி நல்லது இல்லை அப்படின்ட்டுலாம் எதுவுமே கிடையாது. இது ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதரோட ஃப்ரீ will பொறுத்து இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஃபோர்த்துலேருந்து ஃபிஃப்த் density போகிறதுக்கு விஸ்டம், ஞானம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி கற்றுக்குறோம். அந்த இடத்துலையுமே நெகட்டிவ் பொலாரிட்டி சூஸ் பண்ணுறவங்க ஃபிஃப்த் நெகட்டிவ் பொலாரிட்டிலே இருக்கலாம். பாசிட்டிவ் பொலாரிட்டியை இங்கே சூஸ் பண்ணுறவங்க ஃபோர்த் டு ஃபிஃப்த் போகும்போதும் பாசிட்டிவ் பொலாரிட்டிலே இருக்கலாம். ஆனால் ஃபிஃப்த்துலேருந்து சிக்ஸ்த் டென்சிட்டிக்கு நம்ம போகும்போது அங்கே போலரைசேஷன், அதாவது பொலாரிட்டிஸ் அப்படின்ற கான்செப்டே இருக்காது. எல்லாருமே பாசிட்டிவ் பொலாரிட்டி பாத்துக்கு தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பதிவில் பார்த்துருப்போம், ரா அப்படிங்கிறவர் சிக்ஸ்த் டென்சிட்டியில் ஒரு சோஷியல் மெமரி காம்ப்ளெக்ஸ், அந்த இடத்துல நெகட்டிவ் பொலாரிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் can only be a history, ஒரு வரலாறாக தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் கேள்வி. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் density, செகண்ட் density இப்படி ஒவ்வொரு நிலையாக தாண்டி செவன்த் அண்ட் எயித் density வரைக்கும் போகிறோம். இதுக்கு நடுவில் நம்ம இறக்குறோம், திருப்பி பிறக்கிறோம். ஸோ இந்த மறு ஜென்மம், த Rebirth, ரீஇன்கார்னேஷனை எப்படி இந்த இடத்துல புரிஞ்சுக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. ஸோ போன பதிவில் சொன்ன மாதிரி நம்ம இந்த பூமிக்கு பிறவி எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த லைஃப் பிட்வீன் லைஃப் இல்லைன்னா ஆஸ்ட்ரல் பிளேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நம்மளோட ஹையர் செல்ஃப் அண்ட் கைட்ஸ் அவங்களோட சேர்ந்து எடுக்க போற பிறவி எப்படி அமைஞ்சிருக்கோம், எந்த மாதிரியான கர்மாவை அதில் பேலன்ஸ் பண்ண போறோம், நமக்கு உந்துதலா கேட்லிஸ்டா யார் அமைஞ்சிருப்பாங்க, எந்த சம்பவம் அமைஞ்சிருக்கும், இவங்களோட உதவி கொண்டு நம்ம எந்த மாதிரி பாடங்களை கத்துக்க போறோம், இது எல்லாமே நம்ம பிளான் பண்ணிட்டு வரோம். பூமியில இந்த மாதிரி நம்ம பிறவி எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு மாயை மாதிரி, அதாவது ஒரு ட்ராமா நடக்கிற மாதிரி. நம்ம இறந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் இதே லைஃப் பிட்வீன் லைஃப் அந்த ஆஸ்ட்ரல் பிளேன் போகிறோம். நம்ம ஹையர் செல்ஃப் அண்ட் கைட்ஸ் மட்டும் இல்லாமல் நமக்கு பரிச்சயமான நிறைய ஆன்மாக்களை அங்கே சந்திக்கிறோம். முன்னாடி இருந்த பல ஜென்மங்கள்ல இருந்த பல அம்மாக்கள், அப்பாக்கள், அக்கா, கணவன், மனைவி, குழந்தைங்க எல்லாரையுமே அங்கே சந்திக்கிறோம். இந்த சந்திப்பு நமக்கு அவ்வளோ ஒரு ஆனந்தத்தை கொடுக்குமா? எப்படி வீட்டில இருந்து வெளியில போயிட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறமா திருப்பி வீட்டுக்கு வந்து நம்மளோட மக்கள் கூட நம்ம இணையும் போது ஒரு மகிழ்ச்சி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான தருணம் இது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம ஜஸ்ட் முடிஞ்ச இந்த பிறவியை நம்ம ஒரு ரீகேப் பண்ணி பார்க்குறோம். எந்த மாதிரி பாடங்களை கற்று உணர்ந்துட்டோம், எதை கற்றுக்கிறதுக்கு மிஸ் பண்ணிட்டோம், மிஸ் பண்ணினாலும் பரவாயில்ல, எந்த பிறவியுமே ஒரு பர்ஃபெக்டான பிறவி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. எதுவுமே இங்கே மிஸ்டேக்ஸ், தவறுகள் எதுவுமே இல்லை அப்படிங்கிறாங்க. இங்கே இருக்கிற மாதிரி குழப்பங்கள், மனசுல இருக்க ஒரு தவிப்பு அதெல்லாம் அந்த இடத்துல இருக்காது அப்படிங்கிறாங்க. அன்பானவர்கள் கூட இணைக்கப்பட்டு தவிப்பு இல்லாத ஒரு இடம் அது. ஸ்பேஸ் அண்ட் டைம், அதாவது இடம் காலம் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் அந்த இடத்துல இல்லாததுனால எந்த அவசரமும் இல்லாம ரிலாக்ஸ்டா இருக்கக்கூடிய ஒரு பிளேன் அது. நம்ம அங்க மீதி இருக்கக்கூடிய நாட்கள்ல நிறைய ஹீலிங் நடக்கும். நம்மளோட எனர்ஜி லெவல் பூமியில பிறவி எடுத்த போது ரொம்ப போயிருந்தா, குறைஞ்சிருந்தா அதுக்கு உண்டான ஹீலிங் அங்க நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறமா நம்மளோட கிரியேட்டர் நம்மளை கூப்பிட்டு கேட்பாங்க, இதுக்கு மேல நீங்க பாடம் கத்துக்கிறதுக்கு நாங்க எப்படி உதவணும் அப்படின்னு கேட்பாங்களாம். ஸோ அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம இந்த பாயிண்ட்ல முடிவெடுக்கிறோம். பூமியில இறந்து மறுபிறப்பு எடுக்கிறதுக்கும் third to fourth density graduate ஆகி போகிறதுக்கும் இந்த ரெண்டு ப்ராசஸ்க்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு கோவோட பதில், பூமி இப்போ தேர்ட்ல இருந்து ஃபோர்த் டென்சிட்டிக்கு மாறுற அந்த டிரான்சிஷன் பீரியட்ல இருக்கிறதுனால இப்போ இறக்குற ஒருத்தவங்க இன்னும் ஃபோர்த் டென்சிட்டிக்கு போகிறதுக்கு அவங்க தயாராகலை. அதாவது எதர் பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் பொலாரிட்டி சூஸ் பண்ணாமல் இருக்கிறவங்க கிராஜுவேஷனுக்கு உண்டான அந்த எனர்ஜி உங்ககிட்ட இருக்காது. அதனால மறுபடியும் பூமியிலேயே தேர்ட் டென்சிட்டிலேயே வந்து பிறக்கலாம். இதுவே அவங்களுக்கு கிராஜுவேட் ஆகிறதுக்கு போதிய எனர்ஜி இருக்கு அப்படின்னா மேபி இங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்ம இந்த பிறவியிலேயே two one percent positive polarity இல்லைன்னா அந்த ninety five percent negative polarity கிரைட்டீரியாவை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணியிருந்தோம் அப்படின்னா கிராஜுவேஷனுக்கு உண்டான அந்த எனர்ஜி நம்ம சாகும் தருவாயில் நமக்கு இருக்கும். அப்போ நம்ம இறந்ததுக்கு அப்புறமா இந்த நார்மல் ஹீலிங் ப்ராசஸ் எல்லாம் நடக்கும். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா ஹையர் செல்ஃபோட துணையோட வாக் இன் the light அப்படின்னு நம்மளை கூப்பிடுவாங்க. நம்ம அந்த லைட்டை நகர்ந்துட்டே போயிட்டு இருக்கும் போது நமக்கு அந்த லைட் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம ஒரு இடத்துல ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். அந்த இடத்துல இப்போ பாஸ் பண்ணுங்க, ஒரு ஸ்டெப் பின்னாடி போயிட்டு பாருங்க, உங்களுக்கு இந்த லைட் பிடிச்சிருக்கா, உங்களுக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்கா, உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை இது கொடுக்குதா அப்படின்னு நீங்கள் வந்து சென்ஸ் உணர்ந்து பாருங்க அப்படின்னு கேட்பாங்களாம். இது என்னோட இடம் அப்படிங்கிற அந்த ஒரு சென்ஸ் ஆஃப் பிலாங்கிங்னஸ் உங்களுக்குள்ள வருதா அப்படின்னு கேட்பாங்களாம். நீங்க முடிவெடுத்து ஆமா இந்த இடம் தான் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னதுக்கு அப்புறமா நமக்கு தெரிவிப்பாங்களாம் நம்ம ஃபோர்த் டென்சிட்டிக்கு கிராஜுவேட் ஆகி போயிட்டோமா இல்லையா அப்படிங்கிறது. நம்ம ஒருவேளை ஃபோர்த் டென்சிட்டிக்கு கிராஜுவேட் ஆகி போயிட்டோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அடுத்தது ஃபர்ஸ்ட் வியூ ஆஃப் அந்த ஃபோர்த் டென்சிட்டியை நமக்கு காமிப்பாங்களாம். ஸோ முதல் வாட்டி நம்ம அந்த ஃபோர்த் டென்சிட்டியை நம்ம பார்க்குறப்ப எப்படி இருக்கும் அப்படின்னா இங்கே இருக்க என்டிட்டிஸ், அதாவது அந்த நபர்கள் நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். இன்னும் நம்ம பிறவி எடுத்து அந்த ஃபோர்த் டென்சிட்டி வாழ்க்கைக்குள்ளே நம்ம போல, இன்னும் அந்த இன்பிட்வீன் லைஃப்ஸ்குள்ளே தான் நம்ம இருக்கோம். இருந்தாலும் கூட நம்ம ஒரு சேஞ்ச் உணருவோமா. அந்த ஆஸ்ட்ரல் பிளேன்லேயே கூட தேர்ட் density பீயிங்ஸ் தனியாக ஒரு இடத்துலையும், அதுக்கப்புறமா அவங்க தாண்டி போகிற அந்த ஃபோர்த் density பீயிங்ஸ் வேற ஒரு இடத்துலையும் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஃபோர்த் டென்சிட்டிக்குள்ளே நுழைஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு தேர்ட் டென்சிட்டியில இருந்ததை விட நிறைய ஆப்ஷன்ஸ் அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம சூஸ் பண்ணலாம், நம்ம ஃபோர்த் டென்சிட்டியில பிறவி எடுத்து போகணுமா இல்லைனா மறுபடியும் தேர்ட் டென்சிட்டிக்கு வந்து, அதாவது ஒரு ஃபோர்த் density பீயிங்காக தேர்ட் density ஏர்த்துக்கு வந்து இங்கே இருக்க மக்களுக்கு உதவி பண்ணி இவங்க எல்லாரையுமே நம்ம ஃபோர்த் டென்சிட்டிக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு பர்பஸோட நம்ம வர வரலாம் அப்படின்ட்டு சூஸ் பண்ணிக்கலாம். அந்த சாய்ஸ் அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா ஃபோர்த் டென்சிட்டியிலேருந்து நம்ம ஃபிஃப்த் டென்சிட்டிக்கு போகக்கூடிய அந்த பாடங்களை ஆரம்பித்து நம்ம ஃபோர்த் density இன்கார்னேஷனும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த Channeling செஷனில் கொஷின் கேட்கறது பி டூ அப்படிங்கிற ஒருத்தர், இதுக்கெல்லாம் பதில் அளிக்கிறது கோ அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் ரா மாதிரி அவரும் ஒரு வேற்று கிரகவாசி. இங்கே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க அந்த பி டூ அப்படிங்கிறவர் இதுக்கு முன்னாடி தேர்ட் டென்சிட்டியில இருந்து ஃபோர்த் டென்சிட்டிக்கு கிராஜுவேட் ஆகி இப்போ மறுபடியும் தேர்ட் டென்சிட்டியில வந்து பூமியில இருக்க இன்னும் நிறைய பேரை சேர்த்து எடுத்துக்கிட்டு நம்ம எல்லாருமே சேர்ந்து திருப்பி கிராஜுவேட் ஆகி ஃபோர்த் டென்சிட்டிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு சேவை மனப்பான்மையோடு இங்கே வந்திருக்காரு அப்படின்னு கோ சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி Rebirth ரீஇன்கார்னேஷன் பற்றி இந்த வெப்சைட்ல படிக்கும்போது எனக்கு இதுல இருந்து எது முக்கியமான பாயிண்ட் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா, நம்மள யாராவது நமக்கு ரொம்ப வேண்டியவங்க இறந்ததை நினைச்சு நம்ம வருத்தப்படுறோம், சோகமா இருக்கோம் அப்படின்னா, இங்க கோ சொல்ற மாதிரி நம்மளை விட்டு போனவங்க ஒண்ணுமே ஒரு அமைதியான இடத்துல தான் இருக்காங்க. இங்க அவங்களுக்கு இருந்த உடல் அசௌகரியங்கள் இல்ல மனக்குழப்பங்கள் இல்ல மனசுல இருந்த தவிப்பு அது எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு அன்பு சூழ்ந்த அவங்களோட வீட்டுக்கு அவங்களோட குடும்பத்தினரை போய் திரும்பி சந்திக்கிற அந்த ஒரு நிலையில அந்த ஒரு இடத்துல தான் அவங்க இருக்காங்க. அவங்க கூட அவங்க ஹையர் செல்ஃப் இருக்காங்க. அவங்க ரொம்ப பாதுகாப்பா இருக்காங்க. நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு நமக்கு தான் வருத்தமா இருக்கே தவிர இறந்து மேல போனவங்க எல்லாருமே அவங்க பழைய பந்தங்கள் சொந்தங்கள் அந்த இணைப்போட ஆனந்தமாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறப்போ நம்ம மனசில் இருக்க பாரம் இன்னும் கொஞ்சம் குறையும். அவங்களோட இழப்பு நமக்கு என்ன பாடங்களை கற்றுக் கொடுத்தது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டு அவங்களோட வளர்ச்சியில் அவங்க ஒரு படி அடுத்த நிலைக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறத நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுட்டு இந்த பூமியில் நம்மளோட கடமைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்மளும் ஒரு நாள் அங்கே போவோம், அவங்கள மீண்டும் சந்திப்போம். இந்த இழப்பு நமக்கு என்ன கற்றுக் கொடுத்துச்சு அப்படிங்கிறத பற்றி யோசிங்க. தற்காலிகமான ஒரு இழப்பு, ஒரு பிரிவுக்கு நம்ம இவ்வளோ வருத்தப்படணுமா அப்படின்னு சிந்திச்சு பாருங்க. யாரை விட்டுமே நம்ம நிரந்தரமா பிரியவே முடியாது. பூமியில நடந்துட்டு இருக்க இந்த நாடக வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்மளோட அன்புக்குரியவர்கள் எல்லாரு கூடயும் போய் நம்ம இணையதான் போறோம். இது எல்லாத்தையுமே தாண்டி நம்ம எல்லாருமே அடிப்படையில யாரு அப்படின்னா அந்த ஒரு இறைவன், அந்த இன்ஃபினிட்டி கிரியேட்டர் மட்டும்தான். டபுள் ஆக்ட், ட்ரிபிள் ஆக்ட் மாதிரி அந்த கிரியேட்டர் நம்ம மூலியமா இன்ஃபினிட்டி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பேரானந்தத்தை நம்ம மனசுக்குள்ள உணர உணர எல்லாமே இலகுவாகுது, லைட் ஆகுது, எளிமையாகுது. இந்த பதிவு மூலமா உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான அனுபவமா இருக்கட்டும் இது. அடுத்த கேள்வி, லா ஆஃப் ஒன் கூறுறபடி நெகட்டிவ் பொலாரிட்டியை சூஸ் பண்ற பீப்புளை ஃபோர்த் டென்சிட்டிக்கு அனுமதிச்சா அது சுயநலத்தை ஆதரிக்கிற ஒரு விஷயம் இல்லையா? மற்றவங்களுக்கு ஆபத்தை விளைவிச்சு அதனால தன்னோட தேவைகளை பூர்த்தி செய்யறது ஆபத்தான விஷயம் இல்லையா அப்படிங்கறத நம்ம கமெண்ட் செக்ஷன்ல வந்த கேள்வி. இதுக்கு ராவோட பதில், ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நம்ம படைக்கப்பட்டது இந்த வளர்ச்சி, ஆன்மீக வளர்ச்சி, இது எல்லாமே எதுக்காக அப்படின்னா இறைவன் தன்னை தானே உணரறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு ரூபத்திலையும், அதாவது ஃபர்ஸ்ட் டென்சிட்டியில், செகண்ட் டென்சிட்டியில், தேர்ட் டென்சிட்டியில் இந்த மாதிரி தன்னை தானே உணர்றதுக்கு என்னெல்லாம் சாத்தியமோ அது எல்லாமே நம்மளோட ரூபத்தில் இறைவன் உணர்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ப்ராக்டிக்கலாக நம்ம புரிஞ்சுக்கிறது கஷ்டம்தான். ஆனால் அடிப்படையாக அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம எல்லாருமே கடவுளோட ஒரு அம்சம். நம்ம ஒவ்வொரு ரூபம் எடுக்கிறதுக்கு ஒரே நோக்கம் என்ன அப்படின்னா நம்ம கடவுளோட அம்சம் அப்படிங்கிறத நம்ம உணர்றது. அதாவது அறிவால் புரிஞ்சுக்கிறது கிடையாது. நான் கடவுளின் அம்சம் அப்படிங்கிறத நம்மளோட உடல், மனம், ஆன்மா இந்த மூன்றையும் கொண்டு நம்ம அந்த நிலைக்கு போய் அடையிறது தான் எந்த டென்சிட்டியோட பிறவியா இருந்தாலும் நோக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த நெகட்டிவ் பொலாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சர்வீஸ் டு செல்ஃப் பாத், எனக்குள்ள இருக்க இறைவனை புரிஞ்சுக்கிறதுக்கு நான் எனக்குள்ளேயே போறேன், என் மேலேயே நான் அன்பு வச்சுக்கிறேன், நான் அப்படிங்கிற விஷயத்த நான் கொண்டாடுறேன், இதுவும் ஒரு வகையான புரிதல். இந்த வழி மூலமாகவும் இறைவன் தன்னை தானே உணர்ந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இரவு பகல் ரெண்டும் சேர்ந்தது தான் ஒரு நாளோ, அதே மாதிரி நெகட்டிவ் பொலாரிட்டியும் பாசிட்டிவ் பொலாரிட்டியும் சேர்ந்தது தான் இறைவன் கிரியேஷன் அப்படின்னு சொல்றாங்க. நெகட்டிவ் பொலாரிட்டி பார்த்து சூஸ் பண்றவங்க நிறைய பேர் நம்மளோட சாதாரண வாழ்க்கைக்குள்ளே நம்ம பார்க்கலாம். அவங்க மெயினாக எப்படி ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னா, மற்றவங்க மேலே அவங்களோட பவர் ஆதிக்கத்தை செலுத்தி அவங்களோட உழைப்பினால பெறக்கூடிய சக்தியை தன்னோட நலத்துக்காக உபயோகப்படுத்திப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது தவறு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு முதன்மையான விஷயம் அந்த நான். அவங்களோட கொள்கைப்படி நம்ம இந்த பூமிக்கு வந்திருக்கிறது நான் தான் அப்படிங்கிற விஷயத்த உணர்றதுக்காக. செகண்ட் டென்சிட்டிலேருந்து தேர்ட் டென்சிட்டிக்கு ஜஸ்ட் இப்போதான் வந்திருக்க அந்த மாதிரி ஒரு பிறவி. ஆரம்ப கட்ட காலத்துல ஆழ் மனதுலேருந்து வர ஒரு எண்ணமா இது இருந்தா கூட போக போக நான் அடைவில் கான்சியஸாகவே இந்த முடிவை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்களோட ஆங்கிள் இருந்து மற்றவங்கள புரிஞ்சுக்கணும், அவங்க மேல அன்பு செலுத்தணும், மற்றவங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ இல்லை அவங்கள என்ன சந்தோஷப்படுத்துமோ அந்த மாதிரி செயல்களை நம்ம செய்யறதுனால அந்த செயல்கள் மூலமா நம்ம இறைவனை, நமக்குள்ள இருக்க இறைவனை உணர்றோம் அப்படிங்கிற கான்செப்ட் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களால புரிஞ்சுக்க முடியாத ஒண்ணு. இது பாசிட்டிவ் பொலாரிட்டியோட சர்வீஸ் டு அதர்ஸ் பாத். மனம் திறந்து பிறர் நலம் கருதி நம்ம உறவுகளோட இணையும் போதுதான் நம்மளோட அந்த ஹார்ட் ரேட் சக்ரா ஓப்பன் ஆகும். ஆனா நெகட்டிவ் பொலாரிட்டியை சூஸ் பண்ற மக்கள் இது தேவையில்லை அப்படின்னு அவங்க முடிவெடுக்கிறதுனால அவங்களுக்கு ஹார்ட் சக்ரா க்ளோஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இவங்க முதல் மூன்று சக்ராஸ் இதை முழுமையா பயன்படுத்திக்கிட்டு டைரக்டா எல்லோ ரேல இருந்து இண்டிகோ ரே சக்ராக்கு போயிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஃபோர்த் டென்சிட்டிக்கு போறதுக்கு இவங்க கிரீன் சக்ராவையும் ஆக்டிவேட் பண்றது இல்ல, அதே மாதிரி ஃபிஃப்த் டென்சிட்டிக்கு போறதுக்கு ப்ளூ சக்ரா த்ரோட் சக்ராவையும் இவங்க ஆக்டிவேட் பண்றது இல்ல. இது எப்படி சாத்தியம், இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்துல நமக்கு குழப்பமா தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் பதிவுல சொன்ன மாதிரி லா ஆஃப் ஒன்னை பத்தி எனக்கும் சில கேள்விகள் சில குழப்பங்கள் இருக்கு அப்படிங்கிறப்ப நானும் இதை தான் மீன் பண்ணேன். இதுக்காக ஜிம் மெக்கார்ட்டியோட சில வீடியோஸ் பார்த்தேன். மூன்று பேர் சேர்ந்த அந்த குழு, அந்த ஆராய்ச்சி டீம் இருக்கு இல்லையா, அதுல வந்து நம்ம பார்த்தோம் Don, Carla and Jim McCarty. அதுல டானும் கார்லாவும் இப்ப இல்லை, இறந்துட்டாங்க. ஜிம் மெக்கார்ட்டி மற்ற குழுவினரோட சேர்ந்து இன்னும் இந்த ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. லா ஆஃப் ஒன் பத்தி இந்த புக்கை தவிர வேற யார் மூலியமா ஆத்தென்டிக்கான இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சப்ப ஜிம் மெக்கார்ட்டியோட வீடியோஸ் பார்த்தேன். அதுல ஒரு பாட்காஸ்ட்ல ஒருத்தவங்க கேட்குறாங்க, இதே மாதிரி தான் கேட்குறாங்க, நெகட்டிவ் பொலாரிட்டியை புரிஞ்சுக்க முடியல, அது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஜிம் மெக்கார்ட்டியோட பதில், எங்களுக்குமே இன்னைக்கு வரைக்கும் நெகட்டிவ் பொலாரிட்டியை பத்தி ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரியான ஆன்சர் கிடைக்கல அப்படின்னு சொல்றாரு. இந்த போட்காஸ்ட்ல அந்த இன்டர்வியூயர் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான கேள்வி கேட்கிறாரு. நம்ம இங்க நெகட்டிவ் பொலாரிட்டியை சூஸ் பண்ணாலும் சரி, பாசிட்டிவ் பொலாரிட்டியை சூஸ் பண்ணாலும் சரி, நம்மளோட சிக்ஸ்த் டென்சிட்டியில இருக்க அந்த ஹையர் செல்ஃப் பாசிட்டிவா தானே இருக்கும். அப்படி ஒரு பாசிட்டிவான ஹையர் செல்ஃப் இங்க இருக்க நெகட்டிவ் பொலாரிட்டியை சூஸ் பண்ற ஒருத்தவங்களுக்கு எந்த மாதிரி விதத்துல கைட் பண்ணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆல்சோ இந்த நெகட்டிவ் பொலாரிட்டி இந்த பூமியோட பிறவியில அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்க அந்த இன்பிட்வீன் லைஃப்ஸ் அந்த ஆஸ்ட்ரல் பிளேனுக்கு போகும்போது அங்க இருக்க கைட்ஸ், ஸ்பிரிட் கைட்ஸ், அவங்க ஹையர் செல்ஃப் எந்த மாதிரி இருப்பாங்க, அவங்களும் நெகட்டிவா தான் இருப்பாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஜிம் மெக்கார்ட்டியோட பதில், ஹையர் செல்ஃப் அப்படிங்கிறது பாதி சிக்ஸ் டென்சிட்டிக்கு மேல இருக்கிறதுனால அங்க இதுக்கு மேல போலரைசேஷனு கிடையாது, நெகட்டிவ் பாசிட்டிவ் கிடையாது. ஸோ எல்லாருமே பாசிட்டிவ் பொலாரிட்டிக்குள்ள வந்தாகணும், அப்பதான் ஹையர் செல்ஃபா இருக்க முடியும். அதனால ஹையர் செல்ஃப் சொல்ற எல்லா விஷயத்தையும் அநேகமா நெகட்டிவ் பொலாரிட்டியில போறவங்க ஹையர் செல்ஃபோட கைடன்ஸையும் நெகட்டிவ் வழியில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த இன்பிட்வீன் லைஃப் ஸ்டேஜ்ல probably positive guides, negative guides அப்படின்னு இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நெகட்டிவ் பொலாரிட்டி சூஸ் பண்ண ஃபோர்த்தோ ஃபிஃப்த்தோ இல்ல ஸ்டார்டிங் சிக்ஸ்த் density பீயிங்ஸும் இவங்களுக்கு கைட்ஸா அமையலாம் அப்படிங்கிறாங்க. அடிப்படையாக அந்த நெகட்டிவ் பொலாரிட்டி அப்படிங்கிற விஷயம் எப்படி ஆரம்பிச்சிருக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஜிம் சொல்றாரு, ஆரம்பத்துல ஒரே ஒரு விஷயம் தான் இருந்துச்சு, அந்த இன்ஃபினிட்டி இல்ல கிரியேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுல இருந்து ஒன்றும் ஃப்ரீவில் பிறக்கல. ஸோ அந்த சமயத்துல இன்ஃபினிட்டி தன்னை தானே உணர்றதுக்கு தான் மட்டும்தான் இருந்துச்சு. அதுல இருந்து பிரிஞ்சு ஃப்ரீவில் அப்படின்னு ஒன்று வந்ததுக்கு அப்புறமா தான் தான் இல்லாம வெளியில அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு விஷயம் வந்துச்சு. ஸோ அங்கதான் பாசிட்டிவ் பொலாரிட்டி ஆரம்பிச்சிருக்க முடியும். அப்படின்னா கிரியேட்டர் மட்டுமே இருந்த அந்த காலத்துல இருந்த ஒரே கான்செப்ட் சர்வீஸ் டு செல்ஃப். ஏன்னா சர்வீஸ் டு அதர்ஸ் போறதுக்கு அங்க அதர்ஸே இல்லை அப்போ. ஸோ நெகட்டிவ் பொலாரிட்டின்னு நம்ம இப்ப சொல்லக்கூடிய அந்த விஷயம் தான் முதல்ல இருந்திருக்கும். அதுல இருந்து பிரிஞ்சு வந்தது தான் பாசிட்டிவ் பொலாரிட்டி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதனோட அடிப்படையில தான் நெகட்டிவ் பொலாரிட்டி அப்படிங்கிற கான்செப்ட் உருவாயிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முதல் வாட்டி இந்த போலரைசேஷன் பத்தி படிக்கும் போது நான் யோசிச்சு பார்த்தது, இதுக்கு தொடர்புடைய ஏதாவது ஒரு லிட்ரேச்சர், அதாவது நம்ம கலாச்சாரத்துல இல்ல நம்ம மதங்கள்ல இதே மாதிரி கான்செப்ட் எங்கேயாவது எழுதப்பட்டிருக்கா அப்படின்னு யோசிச்ச போது எனக்கு பெருசா எதுவும் தோணல. மேபி நம்ம இறந்ததுக்கு அப்புறமா நரகத்துக்கு போவோம், சொர்க்கத்துக்கு போவோம், இல்லை கிறிஸ்டியானிட்டிலையும் ஹெல் அண்ட் ஹெவன் சொல்றது ஒரு வேலை இது குறிக்குதா அப்படிங்கிறது எனக்கு சரியா தெரியல. ஒரு சைடு யோசிச்சு பார்த்தா அப்படியும் இருக்க முடியாது. ஏன்னா நெகட்டிவ் பொலாரிட்டியுமே கூட third to fourth density graduate ஆகி அவங்க ஒரு படி மேலதான் போறாங்க. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்ச வேற ஏதாவது ஒரு லிட்ரேச்சர்ல இந்த மாதிரி நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் பொலாரிட்டி பத்தி எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா அது கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு கான்செப்டை நான் படிச்ச வேற ஒரு ஒரே இடம் என்ன அப்படின்னா, சில்வியா பிரவுன் அப்படின்ற ஒரு எழுத்தாளர் எழுதினா the other side and back அப்படிங்கிற ஒரு புத்தகத்துல சில்வியா பிரவுன் அப்படிங்கிறவங்க ஒரு சைக்கிக். நாஸ்ட்ரடாமஸ் எப்படி உலகத்துல வெவ்வேறு காலகட்டத்துல இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும் அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணி வச்சாரோ அதே மாதிரி சில்வியா பிரவுன் அவர்களும் டூ தௌசண்ட் நைன்டி நைன் வரைக்கும் நடக்க போற நிகழ்வுகளை ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உலக அளவுல ஒரு பேண்டமிக் வரும் அப்படின்ட்டு இவங்க ப்ரெடிக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை கேட்டு தான் நான் இந்த புக்கை வாங்கி படிச்சேன். இந்த புத்தகத்துல அவங்க இதே மாதிரி ஒரு கான்செப்ட் குறிப்பிட்டிருக்காங்க. அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, இப்ப பூமியில வாழக்கூடிய அந்த ஆன்மாக்கள்ல சிலது வந்து லைட் சோல்ஸ் அப்படிங்கிறாங்க, சிலது டார்க் சோல்ஸ், சிலது கிரே சோல்ஸ் அப்படிங்கிறாங்க. ஸோ லா ஆஃப் ஒன் கான்செப்டோட நம்ம இதை கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவங்க சொல்ற light souls maybe positive polarity பீப்புளா இருக்கலாம், dark souls negative polarity choose பண்றவங்க. இது ரெண்டும் இல்லாம அந்த கிரே சோல்ஸ் அப்படிங்கிறது ப்ராபப்ளி ஐம்பத்தி ஒரு பர்சன்ட் பாசிட்டிவ் சைடும் போக முடியாம நைன்டி ஃபைவ் பர்சன்ட் நெகட்டிவ் சைடும் போகாமல் நடுவில் இருக்கிறவங்க ப்ராபப்ளி கிரே சோல்ஸாக இருக்கலாம். இந்த புத்தகத்தில் சில்வியா பிரவுன் குறிப்பிடுற இன்னொரு விஷயம், இறந்ததுக்கு அப்புறமா எல்லா ஆன்மாக்களுமே ஒரு டனல் வழியாக போகுது. அந்த டனலோட எண்டில், அந்த கடைசியில் மூணு டோர் இருக்குது, மூணு கதவுகள். அதில் ஒரு வழியாக லைட் சோல்ஸ், ஒரு வழியாக டார்க் சோல்ஸ், ஒரு வழியாக கிரே சோல்ஸ் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆஸ்ட்ரல் பிளேன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நம்ம இறந்ததுக்கு அப்புறமா போகக்கூடிய அந்த நிலையில வெவ்வேறு இடங்கள் இருக்கு. இந்த மூன்று பாதையில நம்ம எதை சூஸ் பண்ணமோ அதை பொறுத்து நம்ம ஆஸ்ட்ரல் பிளேன்ல வேற வேற லேயர்ஸ்க்கு போறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாட்காஸ்ட்லயும் ஜிம் மெக்காட்டி ஆல்மோஸ்ட் இதே தான் சொல்றாரு. இதை பத்தின விஷயத்துல இன்னும் கொஞ்சம் தெளிவு கிடைக்கிறதுக்காக சேனலிங் அப்பையே இந்த டீம் ரா கிட்ட கேட்டிருக்காங்க. அடால்ஃப் ஹிட்லர், ஹிம்லர், காந்தி இந்த மாதிரி ஆன்மாக்கள்லாம் இறந்ததுக்கு அப்புறமா எங்க போச்சு, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரா சொன்னது, ஹிட்லர் நம்ம எல்லாம் வெளியில இருந்து பாக்கறதுக்கு அவர் சர்வாதிகார ஆட்சி பண்ணதுனால ஒரு நெகட்டிவ் பொலாரிட்டி சூஸ் பண்ணியிருப்பாரு அப்படின்னு யோசிச்சாலும் அவருக்குள்ள அவர் தன்னோட நாட்டையும் தன் நாட்டு மக்களுக்கும் அவர் நல்லது செய்யறதாக தான் எண்ணி அந்த மாதிரி வேலைகள் செஞ்சாரு. அதனால அவரு சூஸ் பண்ணது பாசிட்டிவ் பொலாரிட்டி அப்படிங்கிறது அந்த ஆன்மாவோட கருத்து. அதனால இறந்ததுக்கு அப்புறமா ஹிட்லரோட ஆன்மா ரொம்ப குழப்பமான நிலையில இருந்ததாகவும் இன்னமும் அதுக்காக ஹீலிங் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி காந்தி ஒரு சிக்ஸ்த் டென்சிட்டி வாண்டரரா. வாண்டரர்ஸ் அப்படின்னா தேர்ட் டென்சிட்டிலேருந்து ஏற்கனவே கிராஜுவேட் ஆகி போனவங்க, எதர் நம்ம பூமியிலையோ இல்லை வேற ஒரு பிளானட்லேயோ இப்போ பூமிக்கு மக்களை தேர்ட் டென்சிட்டிலேருந்து ஃபோர்த் டென்சிட்டிக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு கைடாக வரவங்க தான் வாண்டரர்ஸ். ஸோ அந்த மாதிரி காந்தி சிக்ஸ்த் டென்சிட்டிலேருந்து வந்த ஒரு வாண்டரர். இங்கே பூமியில் இருக்க மக்கள் மனதுக்குள்ளே இருக்க பிரிவினைகளை அகற்றி எல்லாரையும் ஒருமைப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல டுவர்ட்ஸ் யூனிட்டி பாத் அதில் கொண்டு போகிறதுக்காக சேவை செய்யறதுக்காக வந்த ஒரு ஆன்மா காந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காந்தியோட ஆத்மா மறுபடியும் சிக்ஸ்த் டென்சிட்டிக்கு போயிடுச்சு அப்படின்னு கேட்குறப்போ, இல்லை, இந்த ப்ரெசன்ட் பூமியோட சைக்கிள் தேர்ட் density cycle முடிகிற வரைக்கும் காந்தியோட ஆத்மா இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு நெகட்டிவ் பொலாரிட்டி பற்றி ஓரளவுக்கு நம்ம மேலோட்டமாக நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம். இதுக்கு மேலே ஆழமாக போக வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். பாசிட்டிவ் பொலாரிட்டியை சூஸ் பண்ணுறவங்க இந்த செக்ஷன்லேருந்து என்ன கருத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னா, நம்மளை சுற்றி இப்போ என் கூட நெகட்டிவ் பொலாரிட்டி சூஸ் பண்ணுற பீப்புள் நிறைய பேர் இருப்பாங்க. பொதுவாக நம்ம நார்சிசிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இவங்களோட பாதை தவறானது, அவங்க எல்லாரும் மாறி பாசிட்டிவ் பொலாரிட்டி சைடுக்கு வரணும் அப்படின்ட்டு நம்ம விமர்சனம் பண்ணுறோம். நம்ம நினைக்கிறதோ இல்லை விமர்சனம் பண்ணுறதோ நம்ம நோக்கி போயிட்டு இருக்க அந்த பாசிட்டிவ் பொலாரிட்டி பாதையிலேருந்து ஒரு பக்கம் பின்தங்கி நம்ம இறங்கிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏன் அப்படின்னா சர்வீஸ் டு அதர்ஸ் பாத்தில் நம்ம யாரையுமே ஜட்ஜ் பண்ண மாட்டோம், எடை போட மாட்டோம், அவங்க பண்ணுறது தவறு அப்படின்னு சொல்ல மாட்டோம், அவங்கள பாதிக்கிற அளவுக்கு அவங்கள குத்தி காட்டுற மாதிரி விமர்சனம் பண்ண மாட்டோம். ஏன்னா அவங்களுக்குள்ளே இருக்க அந்த முழுமையான அந்த கடவுள் தன்மையை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். சர்வீஸ் டு அதர் பாத் மற்றவர்களுக்குள்ள இருக்க அந்த கடவுளை நம்ம வணங்குறோம். அவங்கள ஒரு தனிப்பட்ட மனிதனா பார்க்காம, ஒரு தனிப்பட்ட மனிதனோட விருப்ப வெறுப்பு சார்ந்த ஒருத்தவங்கள அவங்கள பார்க்காம, தன்னை தானே உணர்றதுக்காக இறைவன் அவங்களுக்குள்ளேயும் ஒரு நாடக மேடையை நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற கண்ணோட்டத்தோட நம்ம பார்க்குறோம். அதனால உங்களுக்கு தெரிஞ்சே உங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு நெகட்டிவ் பொலாரிட்டி சூஸ் பண்ற ஒருத்தவங்க இருந்தா கூட அவங்க மேலேயும் நீங்க அன்பா இருங்க. யாரையும் நம்ம மாத்த முயற்சிக்க வேண்டாம். யாரும் இவங்க சரி தவறு அப்படின்னு விமர்சிக்க வேண்டாம். யாரா இருந்தாலும் அவர்களோட நம்ம அன்பால் இணையலாம். நம்மளோட ஹார்ட் ரேட் சக்ரா அப்பதான் முழுமையாக ஆக்டிவேட் ஆகி துறக்கப்படுது. அடுத்த கேள்வி, கார்லா ஏன் அவங்க நினைச்சத ரா சொன்னதாக சொல்லியிருக்க கூடாது அப்படிங்கிறது. இதை லாஜிக்கலா நம்ம எல்லாருமே திங்க் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி. கண்மூடித்தனமா ஒரு விஷயத்தை நம்புறதுக்கு பதிலாக அது எப்படி சாத்தியம் அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சோ இல்லை ஆராய்ச்சி பண்ணியோ பார்க்கலாம். So first point, complete raw மெட்டீரியலை படித்து பார்க்கும்போது இதில் இருக்க இவ்வளோ இது அத்தனை விஷயமும் இவ்வளோ ஆழமாக ஒரு தனி மனிதனோட மூளையிலிருந்து வந்திருக்க முடியும் அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக உணரலாம். எந்த சப்ஜெக்ட்ல கேள்வி கேட்டாலும் சரி, அது அறிவியலாக இருக்கலாம், இல்லைனா இராணுவ ரகசியங்களாக இருக்கலாம், இந்த டீம்ல இருக்கவங்களோட பர்சனல் லைஃப் சம்பந்தப்பட்ட கேள்விகள், இது எல்லாத்துக்குமே ஆழமான பதில்கள் கிடைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இதுல இருக்க அந்த தெளிவான விளக்கங்கள் தான் நம்மளோட நம்பகத்தன்மையை அதிகப்படுத்துதுன்னு சொல்லலாம். செகண்ட் பாயிண்ட், எல்எல் ரிசர்ச் வெப்சைட்ல இருக்க எஃப்ஏக்யூ செக்ஷன்ல இது தொடர்பா ஒரு கேள்வி இருக்கு. இப்போ கார்லா மீடியமா இருக்காங்க, அவங்க மூலியமா தான் சேனலிங் பண்றாங்க அப்படின்னா கிடைக்கக்கூடிய தகவல்ல கார்லாவோட ஆழ்மன தாக்கம் இருக்குமா அப்படின்ட்டு ஒரு கேள்வி இருக்கு. இதுக்கு இவங்க கொடுத்திருக்க பதில புரிஞ்சுக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் இவங்க ரிசர்ச்ல பண்ணியிருக்க ரெண்டு வகையான சேனலிங் டைப்ஸ் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்னு டிரான்ஸ் சேனலிங். உதாரணத்துக்கு ரா சொன்ன தகவல் எல்லாமே டிரான்ஸ் சேனலிங். அதாவது அந்த சமயத்துல கார்லா கம்ப்ளீட்டா அன்கான்சியஸா இருப்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்க சேனலிங் சமயத்துல அப்படிங்கறது அவங்களுக்கே தெரியாது. கம்ப்ளீட்டா அவங்க நினைவிலே இல்லாத ஒரு நிலை. ஸோ இந்த மாதிரி நிலையில முழுக்க முழுக்க ரா சொன்ன மெசேஜ் மட்டும்தான் கிடைச்சது. கார்லாவோட ஆழ்மன தாக்கம் இதுல எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு ஜீசஸ் அப்படிங்கிற ஒரு நபரை பத்தி ரா சொல்லணும் அப்படின்னா an entity on earth called Jesus அப்படின்னு சொல்லுவாரு. இன்னொரு வகையான சேனலிங் பேரு கான்சியஸ் சேனலிங். இந்த இடத்துல கார்லா முழிச்சிட்டு இருப்பாங்க, நினைவோடு இருப்பாங்க. இவங்க மூலியமா என்ன தகவல் வெளியில வருது அப்படிங்கறத இவங்களும் முழுமையா கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இங்க ஓரளவுக்கு கார்லாவோட உலக அனுபவங்கள், வாழ்க்கை கண்ணோட்டம், அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வார்த்தைகள், வொக்காபுலரின்னு சொல்றாங்கல்ல, அதோட தாக்கம் லேசா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல உதாரணத்துக்கு கார்லா ஜீசஸை ஃபாலோ பண்றவங்கனால கான்ஷியஸ் சேனலிங் அப்ப பொதுவா ஜீசஸ் தொடர்புடைய தகவல் வர்றது இயல்பு அப்படின்னு சொல்றாங்க. லா ஆஃப் ஒன் தவிர பொதுவா ஜென்ரலா இந்த மாதிரி சேனலிங் மெசேஜஸ் சாத்தியமா அப்படின்னு கேட்டா, இதை நான் முதல்ல கேள்விப்பட்டது டாக்டர் பிரெயின்வேஸ் ஓட ஒரு book Messages from the Masters. Doctor Brainwaves தன்னோட பேஷண்ட்ஸை ஹிப்னாசிஸ் மூலியமா ரிக்ரெஸ் பண்ணி அவங்களோட பாஸ்ட் லைஃப்ஸ்க்கு கொண்டு போகும்போது சில சமயங்கள்ல மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வேற ஒரு ஒரு ஹையர் டென்சிட்டி பீயிங்ஸோட கான்சியஸ்னஸ் இந்த பேஷண்ட்ஸ் மூலியமாக பேசியிருக்காங்க. அந்த மாதிரி மெசேஜஸோட தொகுப்பு தான் மெசேஜஸ் ஃப்ரம் the masters அப்படிங்கிற ஒரு புத்தகம். போன பதிவில் சொல்லியிருந்த மாதிரி இதில் என்னோட சொந்த அனுபவமும் ஒன்று இருக்கு. எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருவருக்கு இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் ரிக்ரெஷன் தெரப்பி பண்ணும்போது பக்கத்தில் நான் உட்காந்துருந்தேன். ஸோ ரூமில் என் நண்பர், அந்த தெரபிஸ்ட், நான் மூணு பேரும் தான் இருக்கோம். இந்த தெரப்பி ஒரு லெவன் செஷன்ஸ் தான் நடந்துச்சு. அதாவது வெவ்வேறு நாட்களில் பதினோரு வாட்டி நடந்துச்சு. இதில் கடைசி செஷன் அப்போ அந்த ரிக்ரெஷன் முடிஞ்சு இப்போ நிகழ்காலத்துக்கு ப்ரெசண்ட்டுக்கு வர சொல்லி தெரபிஸ்ட் கடைசியாக நண்பருக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாரு. ஸோ நண்பர் கண்ணு திறந்து பேசுகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் திடீர்னு ஒரு மாஸ்டர் பேசுகிற குரல் கேட்டுச்சு. பரமஹம்ச யோகானந்தாவோட குரல் அது. இந்த தெரபிஸ்டோட பர்சனல் லைஃப்ல அவங்களுக்கு இருக்க ஒரு பிரச்சனைக்கு அட்வைஸ் இல்லை ஒரு சொல்யூஷன் யோகானந்தாவோட குரல்ல கேட்டுச்சு. குறிப்பா இந்த தெரபிஸ்ட்க்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது என் நண்பருக்கு கண்டிப்பா தெரியாது. ஸோ இந்த மாதிரி சேனலிங் மூலியமா மாஸ்டர்ஸ் வந்து பேசுறத என்னோட அனுபவத்துல நான் பார்த்துருக்கேன். கேள்விகளை பதிவு செஞ்ச எல்லாருக்கும் உங்களோட ஆர்வத்துக்கு, நேரத்துக்கு, உங்க சிந்தனைக்கு, உங்க அன்பிற்கு நன்றி. தொடர்ந்து லா ஆஃப் ஒன்ல இருந்து கருத்துக்களை பார்க்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஸ்க்ரீனில் பார்க்குற அஞ்சு டாபிக்ஸில் ஒன்றோ இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட டாபிக்ஸ் உங்களுக்கு முக்கியம் தோணுச்சுன்னா அது கமெண்ட்ஸில் எழுதுங்க. லா ஆஃப் ஒன் பார்த்த வரைக்கும் போதும், இதுக்கு மேலே அதுலேருந்து எந்த கருத்தும் பார்க்க வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா அதையும் பதிவு செய்யுங்க. தொடர்ந்து பயணிக்கலாம். நம் அனைவரின் இயற்கையை தேடி பயணம் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.